பலம் அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயில் அக அருளுடா வழிபாடு உலக லாமுண்தோதக்கரிய வன் நிலவுலாவிய நீர்மளி வேணி என் அழகில் சோதி என் அம்பாளுத்தாடுவான் மலச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளை கொத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் பள்ளிவளசு அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புநலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்லுளை காட்டி சுபைமதூட்டி பேரொழியால் போற்றுகின்றோம் நல்லுடை அணிகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதி மூருவையும் தாழ்ந்து இரஞ்சுகின்றோம் நம சிவாய் கோவரத்தை வணங்குகின்றோம் நிலை பெருமாறு எழுதியே நெஞ்சே நீவாயின நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை முனைந்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறைமுன்பாக நிலந்தோய வணங்குகின்றோம் எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து சுரக்கும் புன்னைகள் சூழ்மறை காடலோ சரக்கயிக் கதவம் திறப்பிம்மினே எனத் திருவாயில் திறந்து ஏற்றுயர் கொடியுடையா எமையுடையா எம்பெருமான் பொள்ளி எழுந்தருளாயே எனத் திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு அண்ணாமலையார் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நந்தமக்கு ஏதோர் விரைவில் என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமம் போகிறோம் நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம் மணி யோசையுடன் திருவஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனின உதொட்டி பேருளை காட்டி கலைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் ஐயமுதம் நெய் தேன் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பட்டு வைத்து கனிமுதட்டி கனிமூட்டி பேரொளிகாட்டி கலையை நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் கருப்பு சாறு மென்பழ வகைகள் வன்கனி புழிவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீரு நிறைவாக வல்ல அண்ணாமலையார் தாமரை பொன் மனிதன் மேல் அருள் திருக்குடங்குண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்களான தீர்த்தனீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணர் திருவடி நீர் உச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடரொழி திருவமுது ஐங்கிடை பேரொளி மலர் ஒளிபாடு போற்றுசித்தும் நடிவரவன் இன்றாய் போற்றி புன்னியனே நன்னல் அரியாய் போற்றி ஏற்றுசைக்கும் வன் போற்றி என்னாயிரூறு பெயர் ஆய் போற்றி நாற்றுசைக்கும் உழக்காய் என்னாதா போற்றி நான் மகும் வாட்கும் அரியாய் போற்றி ஆற்றுசைக்கும் சைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் நடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் நடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமுன நடி போற்றி மாயப் பிறப்பெருக்கும் அன்ன நடி போற்றி சீரார் விருந்திருனம் தேவ நடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை ஒழுத்தும் சொன்னால ஏற்றவுள் வடிவே போற்றி அருள்மிகு அண்ணாமலையார் அடிமலர்கள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம் திருமுறை விண்ணப்பம் ோழ நம்பி ஆரூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை அறுபத்தி எட்டாவது திருப்பதிகம் திருநள்ளாறு சிம்புன் மேனி வெண்ணீரணி கரியகண்டனை மால தடலங்கிலானே சாம வேதனை கும்பமாகரி கும்பமாகரியின் கோவின் மேல் வரும் கோவினை எங்கள் நம்பனை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்தின் நினைக்கேனே விரைசைமாமல மாமல கொன்றையினானை வேதகீதனை மிகச் சிறந்துருகி பரச பச்சறுப்போடுும்டல் வல்லானே குகல் வரை ஏழுடக கோனை ஞான கொழுந்தினை தொல்லை நரைவிடையுடைய நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்து என்னினைக்கேனே தெரிந்த சோலைகள் சூழ்ந்த நல்லாற்றும் சிவனை நாவலு சிங்கடி தந்தை மறந்து நான் மற்றி நினைப்பதேதென்று வனப்பகையப்பநூரவன் தொண்டன் சிறந்த மாலைகள் அஞ்சினுடஞ்சும் சிந்தையுள்ளுருகிச் செப்பவல்லார்க்கு இரந்து போக்கிலை வரவிலையாகி இன்ப வெல்லத்துலிருப்பாகலினிதே திருவாசகம் மணிவாசகர் அருளியது திருவார் வெருந்துரை மேயவிரானின் பிறவி கருவேரருத்தபின் யாவரையும் கண்டதில்லை அருவாயுருவமுயவிரானவன் மருவும் திருவாரூர் பாடி வாடினதில்ல கொட்டாமோ திருத்தொண்டர் மாத்திரையாக சிக்கலாரருடைய பெரிய பிராணம் கூர்முனையில் கொடு முட்டின கூடி முன்னுருவியதற்றுட நேரரும் உருவ உறப்புடன் நேர்வட எதிரெதிர் குத்தினர் ஆறுயிர் கவியவும் நிற்பவர் ஆண்மையில் இருவர் மொத்தமை போரடுபடை கோடலப்பவர் போல் பலர் அளவிலர் திருத்தொண்ட புராணத்தை தொடர்ந்து பனிரண்டு திருமுறைகளின் சாரமாக அருளிய சிவஞான போதம் சாதனப்பெயர் ஐம்புல வேடரின் தம்முதற் உணர்த்த விட்டியின் செலுமி சதகம் தீராத ஓரைம்புல செட்டையும் திந்து போய்வென் கூறார்மாடு வாடி நின் பாதம் கூடைந்து போற்றி நீராயூரீகித்தோழு துன் எதிர் நிற்கும் வண்ணம் ஒரு நாளுளதோதமிற்கும் ஓனத்தீடாயே பாழ்க அந்தனர் வாணவராணினம் வீழ்கதன் புனர்வேந்தரும் அங்குக ஆழ்க தீயதலாமர நாமமை சோழ்க வையகமும் துயதீக வேம் உடைக்கண்ணி கூரன் கண்க அவளும் உடனே கண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என சாற்றி கனியமு தொட்டி பேரொழி காட்டி தொழுது வணங்கி தூணீரு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்க மடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்லாருமிகு அண்ணாமலையம் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் என்னும் சொல் செயல்களாலே சாந்தம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் ஆகியவற்றில் சிறந்து விளங்க அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் முகில் வழாது பெய்க மடிவளம் சுரக்க மன்னர் முறை அறுது செய்க குறைவிழா உயிர்கள் வாழ்க நான் மறை அறன்கள் நற்றவும் நச்சபும் வெள்வி மறுக மென்மை கொள் செய் நீதி விளங்குக உலகமில்லாம் என ஒதித்துதித்து நிறைவு செய்கின்றோம் பொற்றியோம் நம